எரியப்படுபவரா, எரிக்கப்படுபவரா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் எரியப்படுபவராக இருக்கிறோமா அல்லது எரிக்கப்படுபவராக இருக்கிறோமா? எரியப்படுபவர்கள் யார்? மீன்கள் பிடிக்கப்பட்டு கரைக்கு கொண்டு வந்த பிறகு நல்ல மீன்களை வைத்து கொண்டு தேவையற்ற மீன்களை, அழுகிய மீன்களை மறுபடியும் தூக்கி எறிந்து விடுவார்கள். அது எரியப்படுவது. எரியப்படுவது கெட்ட மீன்கள். எரிக்கப்படுவது கோதுமையெல்லாம் சேர்த்து களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பார்கள். பதரையோ அவியாத அக்கினியில் சுட்டெரிப்பார்கள். பதர். ஆக எரியப்படுவது கெட்ட மீன்கள், எரிக்கப்படுவது தேவையற்ற பதர்கள். நீங்களும் நானும் கடவுளுடைய வார்த்தையின்படி வாழவில்லை என்று சொன்னால், எசேக்கியேல் 18:9 வாசிப்பது போல ஆண்டுடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்து அவருக்கு முன்பதாக உத்தமும் உண்மையாய் நடக்கவில்லை என்று சொன்னால், உலகத்துக்கு முகத்தை காண்பிக்காதபடி உலகத்துக்கு முதுகை காண்பித்து கடவுளுக்கு முகத்தை காண்பிப்போம் என்று சொன்னால் ஓரளவுக்கு நாம் யாராயிருப்போம்? நல்ல மீன்களாயிருப்போம். களஞ்சியத்தில் சேர்க்கக்கூடிய நல்ல கோதுமை மணிகளாயிருப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் விற்கப்படுகிற பயன்படுத்தப்படுகிற நல்ல மீன்களாய் இருப்பதும் அல்லது களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கப்படுகிற கோதுமை மணிகளாய் இருப்பதும் நம் கரங்களிலே இருக்கிறது. ஆகவே திருப்பாடல் 1:1 வாசிப்பது போல, தீயோரின் அறிவுரைப்படி நடவாமல், பாவிகளின் வழியில் செல்லாமல், பரிகாரர் கூட்டத்தில் அமராமல், அல்லும் பகலும் திருச்சட்டத்தில் விவிலியத்தில் இறைவார்த்தையில் இன்பம் காண்பவர்களாய் அதை தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நாம் மாறுகின்ற பொழுது, வாழுகின்ற பொழுது, நாம் எரியப்படுகிற கெட்ட மீன்கள் அல்ல, நாம் எரிக்கப்படுகிற பதர்கள் அல்ல, மாறாக எடுத்துக்கொள்ளப்படுகிற நல்ல மீன்களாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிற நல்ல கோதுமை மணிகளாய் மாறுவோம். ஆக நல்லதை நோக்கி நாம் பயணிப்போம். நல்லதெல்லாம் நம் வாழ்க்கை நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்கு இதுவாய் மாறட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.